அமீரகத்தில் முதலீடு செய்ய அல்லது புதிய வணிக வாய்ப்புகளை ஆராய விரும்புபவர்களுக்காக அமீரகத்தின் வணிக வாய்ப்புகள் விசாவான பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி விசாவை நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த விசா முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர், திறமையான வல்லுநர்கள் மற்றும் அமீரகத்தை தளமாக கொண்ட ஸ்பான்சரின் தேவை இல்லாமலே அமீரகத்தில் முதலீடு வாய்ப்புகளை ஆராய விரும்பும் வணிக நிதியாளர்களுக்காக இந்த விசா வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விசாவின் முக்கிய அம்சங்களாக விண்ணப்பதாரர்கள் தங்கள் தேவையை பொறுத்து 60 நாட்கள், 90 நாட்கள் அல்லது 120 நாட்கள் செல்லுபடி காலத்தை தேர்வு செய்யலாம். இந்த விசா உங்கள் தொழில் மற்றும் தகுதியை பொறுத்து சிங்கிள் அண்ட் மல்டி என்ட்ரியை பெற்றுள்ளது. இந்த விசாவிற்கு நீங்கள் அமீரகத்தை தளமாக கொண்ட ஸ்பான்சர் தேவையில்லாமல் நேரடியாகவே இந்த விசாவிற்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த விசாவிற்கு நீங்கள் விண்ணப்பிக்க Abu Dhabi, Sharjah, Ajman, Ras al Khaimah, Fujairah மற்றும் உம்மல் குவைன் ஆகிய இடங்களில் இந்த விசாவிற்கு விண்ணப்பிக்க அமீரகத்தின் ICP மூலமாகவோ அல்லது அமீரகத்தால் பதிவு செய்யப்பட்ட டைப்பிங் சென்டர் மூலமாகவோ நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த விசாவிற்கான தேவையான ஆவணங்கள் செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் நகல், தங்குமிட முகவரி, சமீபத்திய பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படம், சான்றளிக்கப்பட்ட வங்கி அறிக்கை, சுகாதார காப்பீடு, சான்றளிக்கப்பட்ட தகுதி சான்றிதழ், ரிட்டர்ன் டிக்கெட் ஆகியவை தேவையான ஆவணங்களாக கூறப்பட்டுள்ளது. மேலும் 60 நாள் விசாவிற்கான இந்த கட்டணமானது மொத்தமாக 1555 திர்ஹாம்ஸ் என்றும், 90 நாள் விசாவிற்கான கட்டணமாக மொத்தமாக 1675 திர்ஹாம்ஸ் என்றும், 120 நாள் விசாவிற்கான கட்டணமாக மொத்தமாக 1795 திர்ஹாம்ஸ் என்றும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.